கடந்த 8ஆம் தேதி சங்கரன்கோயில்ல ஒரு சிறிய விபத்து ஏற்படுத்தியதா சொல்லி ஓட்டுநர் முருகனை காவல்துறையினர் வந்து அடிச்சு படுகொலை செஞ்ச வீடியோவை சமூக வலைதளங்கள் மூலமாக எல்லாருமே பார்த்திருப்போம். படுகொலை நடந்து கிட்டத்தட்ட 8 நாள்கள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பிரேத பரிசோதனை கூட முழுமையா ஒரு ரிப்போர்ட் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது இந்த அதிகாரம். அதிகார மையம் ரொம்ப மோசமா நடந்துக்குது. குறிப்பா சில புரோக்கர்களின் மூலமாக அந்த குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு ஆசை வார்த்தைகளை கூறி ஒரு சொற்ப நிவாரணங்களை கொடுத்து எப்படியாவது அந்த பிரேதத்தை குடும்பத்துல ஒப்படைச்சிடணும்னு திமுகவினுடைய அமைச்சர்கள், அந்த ஏரியா சட்டமன்ற உறுப்பினர் ராஜா இவங்கள் மூலமா நேரடியாகவே பேரம் பேசப்படுது. தொடர்ந்து புதிய தமிழ் கட்சி சார்பாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி நாங்கள் சம்பவம் நடந்த நாளிலிருந்து நிர்வாகிகள் அந்த ஊர்ல மக்களுக்கு உறுதுணையாக இருந்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் தொடர்ந்து பின்புறத்த வழியா சிலரை வந்து கூப்பிட்டு போய் சில நள்ளிரவுல வந்து டிஎஸ்பி ஆபீஸ்ல வச்சு பேரம் பேசுறது, நான் வந்து என்னோட சொந்த காசை தர்றேன்னு சொல்லிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ராஜா வந்து சொல்றது, KKSSR பேசுங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு புரோக்கரின் மூலமா போனை பேசி அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த நாட்டாமைகள்கிட்ட பேச வைக்கிறதுன்னு தொடர்ந்து அவர்களை வந்து எப்படியாவது ஏமாத்தி இந்த பிரேதத்தை ஒப்படைச்சிருக்கிறதுக்கு நிறைய வேலை செஞ்சுதாங்க. இருந்தாலும் கூட அந்த ஊர் மக்களின் உறுதி இது வரைக்கும் அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தினர் வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. இன்னைக்கு உச்சபட்சமா சங்கரன்கோயில்ல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பல்லாயிரக்கணக்கான பேர் கூடி நடத்தி இருக்கிறாங்க. அவர்களின் தியாகம் எதுவும் வீண் போயிடக்கூடாது, அந்த குடும்பத்தினுடைய அந்த உறுதித்தன்மை இதாயிடக்கூடாது. ஏன்னா இன்று இரவே ஏதாவது ஒரு வழியில சில புரோக்கர்களை வச்சு சில காவல்துறை அதிகாரிகளை வச்சு எப்படியாவது இந்த பிரேதத்தை அந்த குடும்பத்துல ஒப்படைச்சிடணும் அப்படின்னு நிறைய திட்டங்கள் நடந்துட்டு இருக்குது, நிறைய செய்திகள் நமக்கு வந்துட்டு இருக்கு. எனவே ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம், அந்த குடும்பத்தினர் ரொம்ப உறுதியா இருக்கக்கூடிய நேரம். ஏன்னா இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனை இதா இருக்கும் பொழுது நிச்சயமாக தைரியமா நம்பிக்கையோடு இருந்தா நல்ல முடிவுகள் எட்டப்படும். உங்களுக்கெல்லாம் தெரியும், சாத்தான்குளத்துல நடந்த ஜெயராஜன் பெனிக்ஸ் உடைய மரணம் என்பது காவல்துறை அடிச்சதை நீங்களும் நாங்களும் யாரும் பார்க்கல. ஆனால் இருந்தாலும் கூட அந்த மக்களின் உறுதித்தன்மை, ஒரு ஒன்றுபட்ட போராட்டம், ஒரு புள்ளி ரெண்டாங்க கரெக்டா வந்து இது வரைக்கும் அந்த குற்றவாளிகள் வந்து தண்டனை பெற்றிருக்கிறாங்க. ஆனால் இங்கு கண் எதிர்க்க எல்லாருமே அந்த படுகொலையை பார்த்தோம். இப்ப சிபிசிஐடிக்கு அதை மாத்திருக்கிறாங்க.
இன்னும் ஒரு ஒரு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கூட முறையா சொல்லி அந்த விசாரணையை துரிதப்படுத்துறதுக்கு இவங்க தயாரா இல்லைன்னா குற்றம் இழைத்தவர்கள் அவரோட பாதுகாப்புல இருக்கிறாங்க. அதை எப்படியாவது மூடி மறைச்சு எப்படியாவது அந்த பிரேதத்தை வீட்டுல ஒப்படைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்று இரவு ரொம்ப கவனமா இருக்கும். இன்று இரவு மட்டுமல்ல, இனி எந்த பேச்சுவார்த்தை யாரிடம் நடந்தாலும் கூட ஊர் பொதுமக்களும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் ரொம்ப காங்கிரீட்டா உறுதியா இருக்கணும். இது வந்து வெறும் அந்த ஊர்ல நடந்த முருகன் என்பவருடைய தனிப்பட்ட படுகொலையா நீங்க நினைக்க கூடாது. ஒட்டு மொத்தமா இது ஒரு சமூக பிரச்சனை. ஒரு சமூகத்துல இவ்வளவு பெரும்பான்மையாக, அதுவும் குறிப்பா சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதியில சங்கரன்கோயில்ல இவ்வளவு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒருத்தரை இவ்வளவு பேர் கூடி இருக்கிற இடத்துல ஒரு அடிச்சு கொன்னு அப்பட்டமா அந்த வீடியோ எல்லாரோட போன்லயும் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் சாதாரண அவங்க மேல ஒரு கொலை வழக்கு பதியறதுக்கோ அவங்களை கைது செய்யறதுக்கோ இந்த காவல்துறையும் இந்த திமுகவும் தயாரா இல்லை. ஏதாவது ஒரு வழியில அந்த பின்வாசல் வழியா ஏதாவது ஒரு வழியில வந்து அந்த பணத்தை அவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி அவ்வளவு பேச்சு. நள்ளிரவுல நேற்று நள்ளிரவு நாங்கள் அந்த ஊர்ல இருக்கிறோம். ஒரு புரோக்கர் மூலமா வந்து எப்படியோ டிஎஸ்பி ஆபீஸ்ல எஸ்பி கிட்ட பேசணும்னு கூட்டு போறாங்க. இந்த மக்கள் ஏதாவது ஒரு வழியில ஒரு தீர்வு கட்டுமா அப்படின்னு நினைச்சு யார் வந்தாலும் நம்பக்கூடிய சூழல்ல இருக்கனால அதை பயன்படுத்தி எப்படியாவது அதை ஒப்படைக்குன்னு பாக்குறாங்க. ரொம்ப உறுதியா ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இது. ஏன்னா ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தின் பிரச்சனை. இவ்வளவு பெரிய சமூகம், இவ்வளவு பெரிய போராட்டங்கள், இவ்வளவு பெரிய ஒற்றுமையா அனைவரும் களத்தில் நின்று போராடியும் கூட அவர்கள் வந்து ஏதோ ஒரு வழியில ஏமாத்தணும்னு பாக்குறாங்கன்னா நமக்கு அதை இடம் கொடுத்துடக்கூடாது. நிச்சயமாக நம்முடைய கோரிக்கை என்பது அந்த கொலை குற்றவாளிகளான காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செஞ்சு அவர்கள் கைது செய்யப்படணும், அவர்கள் தண்டனை அனுபவிக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட். இந்த காசு நிவாரணம், அரசு வேலை, ஆயா வேலை இதெல்லாம் வந்து SC/ST ஆக்ட்ல சாதாரணமா ஒரு படுகொலை நடந்தாலே அதற்கு SC/ST ஆக்ட்ல பண்ணிடுவாங்க. அதை ஒன்றும் பெரிய சட்டமன்ற உறுப்பினரோ அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களோ வந்து பேசி லவுட் ஸ்பீக்கர்ல பேசி எல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி யாராவது சொன்னால் அதுவும் உங்களை ஏமாற்றக்கூடிய செயல். ஊர் நாட்டாமைகள், ஊர் பொதுமக்கள், குறிப்பா அந்த குடும்பம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒரே கோரிக்கையில காங்கிரீட்டா நில்லுங்க. என்ன பசப்பு வார்த்தைகள் பேசினாலும் அவர்களை கைது செய்யாமல் அந்த பிரேதத்தை நாங்கள் வாங்க மாட்டோம்னு ஒரு சகோதரி மீனா அவர்கள், அவருடைய மனைவி மீனா அவர்களும், சகோதரன் சங்கர்குமார் அவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த நாட்டாமைகள் அனைவரும் அவங்களுக்கு உறுதுணையா இருந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அந்த பிரேதத்தை அவர்கள் மூவர் மீதும் அந்த சம்பந்தப்பட்ட 3 காவலர்கள் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்யும் வரை நீங்கள் அந்த பிரேதத்தை வாங்கக்கூடாது. யார் பல உருவங்களை வருவாங்க. இன்னைக்கு இரவுலாம் எப்படியாவது சில காவல்துறை அதிகாரிகளை வச்சோ சில புரோக்கர்களை வச்சோ இது ஒண்ணு நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. எனவே ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம், ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம். இது ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனை என்பதை மீண்டும் மீண்டும் இத்தனை எத்தனை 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 ஆயிரக்கணக்கான பேர், இத்தனை கிராம மக்கள் இன்னைக்கு ஒன்று கூடி சங்கரன்கோயிலே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு போராடி இருக்காங்கன்னா அவர்களுடைய தியாகத்தையும் அவர்களுடைய அர்ப்பணிப்பையும் அவர்களுடைய நம்பிக்கையையும் அந்த குடும்பத்தினரும் அந்த ஊர்க்காரர்களும் புரிந்து கொண்டு ஒற்றுமையாக உறுதியாக நின்று இதற்கு இந்த தீர்வேட்டும் வரை நீங்க நிக்கணும்னு கேட்டுக்கிறேங்க. ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும்.